இந்த நிகழ்வு நடத்துவதற்கு நாங்கள் டில்கோ ஹோட்டலை தீர்மானித்ததுக்கு ஒரு முக்கிய காரணமும் இருக்கின்றது. இங்கு கணிசமான முன்னாள் போராளிகள், போரால் பாதிக்கப்பட்ட பலர் இங்கு வேலை செய்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் இந்த நிகழ்வை அவ்வகையான ஒரு இடத்திலே நடத்துவது பொருத்தம் என்று நாங்கள் நினைச்சிருந்தோம். ஆனால் இன்றைக்கு டில்கோ இந்த ஹோட்டலினுடைய உரிமையாளர் திரு தவராஜா திலகராஜ் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு எந்த விதத்திலையும் எந்த காசுகள் எதுவும் தான் எடுக்கப் போவதில்லை என்ற ஒரு முடிவை அறிவிச்சிருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
எல்லோரும் நன்றிகள்.
அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏனென்றால் உண்மையிலே இந்த முயற்சி ஒரு இனத்தை மையப்படுத்தின ஒரு முயற்சி. அவருடைய செயல்பாடுகளும் அவ்வகையிலே இருக்கின்ற இடத்திலே தான் அவர் அந்த முடிவை எடுத்திருக்கின்றார். அவருக்கு மனமார்ந்த நன்றி. மற்றது எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் இங்கு நாங்கள் இந்த நிகழ்வை ஆரம்பிப்பதற்கு கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது. அதற்கு பொறுமையோடு இருந்து சிரித்து எங்களோடு இந்த நிகழ்வு முடிகிற வரைக்கும் இதை முழுமையாக பதிவு செய்ததுக்கும் மிக்க நன்றி. உண்மையிலே நாங்கள் உங்களுக்கு ஒரு அரை மணித்தியால காலாவாசம் தான் வழங்கினோம். அப்படி இருந்தும் நீங்கள் சில யோசிச்சிருக்கலாம், வேணுமென்று கடைசி நேரத்தில் மட்டும்தான் சொல்றாங்கன்னா அப்படி இல்லை.
சரி, நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம்.
வந்து அப்படி இல்லை, எனக்கும் தெரியாத வகையில வந்து உங்களுக்கு செய்து கிடைத்தது.
நாங்கள் வந்துட்டோம். நீங்கள்லாம் கிடையாது.
மிக்க நன்றியா.
கேள்வி ஒன்று. ரெண்டு கட்சியும் சேர்ந்தோடனே இப்ப யாழ்ப்பாணத்துல பல சபைகளில் பெரும்பான்மை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது. எவ்வாறாக ஆட்சி அமைப்பு இந்த விடயத்தில் எவ்வாறு நகர்வுகளை முன்னெடுக்க போகிறது?
நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதை போல வந்து நாங்கள் உங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு அணி. இந்த
எங்களது அணி ஒரு ஜனநாயக பூர்வமாக செயல்படும்.
இந்த
ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை சிறுபான்மை சம்பந்தமான விடயம். ஆகவே எங்களுடைய அணி என்பது ஒரு ஜனநாயக பூர்வமாக செயல்படும்.
எந்தெந்த சபைகள் யாழ்ப்பாணத்தில் தவிசாளர்களை நீங்கள்
சகல சபைகளிலும் நாங்கள் ஜனநாயக பூர்வமாக செயல்படுவோம்.
ஓகே,
உங்களுக்கு பெரும்பான்மை இல்லாத சபைகளில் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
அதில் பெரும்பான்மையாக இருக்கிறத பற்றி அது அந்த நேரத்தில் நாங்கள் இருக்கா இல்லையா பல்வேறுபட்ட நீங்கள் யாருக்கும் அப்சல்யூட் மெஜாரிட்டி என்பது இல்லை. ஆகவே நாங்கள் அந்த நேரத்தில் யார் யாரோட பேசி என்ன செய்வது என்பதை முடிவு செய்வோம்.
எதிர்காலத்துல நீங்க தேர்தலில் போட்டியிடுறான்னு சொன்னா என்ன மாதிரி என்ன சின்னத்துல போட்டியிடுவீங்க?
எதிர்காலம் வருகிற பொழுது பார்த்துக் கொள்ளலாம்.
தமிழ் தேசிய பேரவை சாராத சில சபைகள் இருக்குது. அந்த சபைகள்ல வந்து சங்கு இது செயற்பாடு
தமிழ் தேசிய
பேரவை இல்லாம போட்டியிடும்.
இங்க அதாவது பேரவை இல்லாத போட்டியிடாத சபைகள் இருக்குதானே.
அதான் நாங்கள் சொன்னோம்.
ஓ,
அதில் அப்படியான இடங்கள்ல வந்து நாங்கள் ஒரே ஒரு விடயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஆளும் தரப்பு ஆட்சி அமைக்க வேண்டும். ஆகவே ஏனையோர் ஆட்சி அமைப்பதற்கான சரியான முடிவுகள் எடுக்கும்.
சரி
யாழ் மாநகர சபையில் தமிழ் தேசிய பேரவை வேட்பாளர்.
சரி, நன்றி.
<laughs>